காட்டு மிருகமதை கலந்தொருத்தி பெற்ற பிள்ளை, காட்டு மிருகமதை கலந்தொருத்தி பெற்ற பிள்ளை, நாட்டுத் தலைவனும் யாயாகான் பேய்மகனை கோட்டு முகடேறி குதித்தாட விட்டுவிட்டு, கோட்டு முகடேறி குதித்தாட விட்டுவிட்டு பாட்டில் சுரம் தூங்கும் பாவனையில் தூங்குகிறான், பாட்டு சுரம் தூங்கும் பாவனையில் தூங்குகிறான். சத்தியத்தின் உள்ளே தத்துவமாய் நின்றொளிரும் பித்தனவன் தூக்கத்தால் பேருலகம் மயங்குதம்மா, பித்தனவன் தூக்கத்தால் பேருலகம் மயங்குதம்மா. பாஞ்சாலி பூந்துயிலை பற்றி இழுக்கையிலே, பாஞ்சாலி பூந்துயிலை பற்றி இழுக்கையிலே ஆண்சாதி நாமென்றே ஆங்கு வந்த கோபாலன், ஆண்சாதி நாமென்றே ஆங்கு வந்த கோபாலன், மான்சாதி வங்காள மங்கையர்கள் கண்ணீரை, மான்சாதி வங்காள மங்கையர்கள் கண்ணீரை ஏன் காணவில்லையது, ஏன் காணவில்லையது எனக்கும் புரியவில்லை, எனக்கும் புரியவில்லை. கௌரவரை புறங்கான களங்குதித்த கோவிந்தன் கௌரவத்தை சூதாடும் களத்தை அறியவில்லை, கௌரவத்தை சூதாடும் களத்தை அறியவில்லை. அர்ஜுனருக்கு போதித்த அண்ணல் பரந்தாமன், அர்ஜுனருக்கு போதித்த அண்ணல் பரந்தாமன் நிக்சனுக்கு போதிக்க நேரம் கிடைக்கவில்லை, நிக்சனுக்கு போதிக்க நேரம் கிடைக்கவில்லை. துரியோதனர் வாழும் தூது சென்ற மாதேவன், துரியோதனர் வாழும் தூது சென்ற மாதேவன் கொரியாவில் தூது செல்ல, கொரியாவில் தூது செல்ல குதிரை கிடைக்கவில்லை, குதிரை கிடைக்கவில்லை. வாழுமாறே படைத்த மானிடரின் துன்பமெல்லாம், வாழுமாறே படைத்த மானிடரின் துன்பமெல்லாம் காணுமாறே அவனை, காணுமாறே அவனை கவியீர் எழுப்பீரோ, கவியீர் எழுப்பீரோ. தாரை முழக்கி தப்பாட்டை ஓசையிட்டு, தாரை முழக்கி தப்பாட்டை ஓசையிட்டு மேளங்கள் சங்கு வெவ்வேறு வாத்தியங்கள், மேளங்கள் சங்கு வெவ்வேறு வாத்தியங்கள் சேகண்டி தட்டி தேவா என்றோலமிட்டு பாருங்கள் அப்போதும் பரமன் விழித்திரவான், பாருங்கள் அப்போதும் பரமன் விழித்திரவான். எல்லையிலா துயர்தீர இறைவன் வரவில்லை எனில், எல்லையிலா துயர்தீர இறைவன் வரவில்லை எனில் இல்லையவன் என்பாரை, இல்லையவன் என்பாரை இறைவனென நாம் துதிப்போம், இறைவனென நாம் துதிப்போம்.